நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி பதிவிடக்கூடிய வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம வீடியோவாக வந்து இன்றைக்கி பதிவிட்டிருக்கோம். இது மார்க்கெட் வந்து பதினைந்து நிமிடங்களில் மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, மார்க்கெட் வந்து பதினைந்து நிமிடங்கள்லேயே அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டானோ உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அதற்கான வீடியோ தான் இது. சரிங்களா? எப்படி சார் வந்து பதினஞ்சு நிமிடங்கள்லேயே கண்டுபிடிக்க முடியும்? நான் மார்க்கெட்டை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறேன், நான் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் வந்து நான் அப் சைடு என்ட்ரி எடுத்தேன்னா டவுன் சைடு போகுது, டவுன் சைடு என்ட்ரி எடுத்தேன்னா அப் சைடு போகுது, இல்லைனா ரெண்டு சைடு எது எடுத்தாலும் நான் போன நான் எந்த டைரெக்ஷனில் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அந்த டைரெக்ஷனில் போனால் கூட ப்ரீமியம் வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க. அதற்கான வீடியோ தான் இது. ஜஸ்ட் என்னோட ஒரு பத்து நிமிஷம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டோட ட்ரெண்டை சூப்பராக வந்து அனலைஸ் பண்ணிட முடியும். அதற்கான வீடியோ தான் இது. சரிங்களா? இதற்காக நீங்கள் எந்தவித சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் வரைய தேவை கிடையாது. எந்தவித இண்டிகேட்டரும் நீங்கள் ஆட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பெருசாக நீங்கள் வந்து இதில் கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ரெண்டே ரெண்டு லைன் மட்டும்தான் ட்ரா பண்ண போகிறீங்க. அப் சைடும் டவுன் சைடும் ரெண்டு லைன் ட்ரா பண்ண போகிறீங்க. அது எப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், சொல்கிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ல மார்க்கெட்டை எப்படி சார் அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா, பொதுவாக வந்து முதல் ஐந்துலேருந்து பதினைந்து நிமிடங்களுக்குள்ளார புல்ஸும் பேர்ஸும் அவங்க டாமினேஷன் பண்ணிவிடுவாங்க. டாமினேஷன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பக்கம் வந்து வின் பண்ணி கொண்டுட்டு போக ஆரம்பிச்சிடுவாங்க. மேக்ஸிமம் ஆஃப் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா இது போல் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. அது என்னங்கிறத வாங்க ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போது கேண்டில் வந்து nifty சார்ட் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோ ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே சிக்ஸு மே அப்படிங்கிற டேட்டில். சரிங்களா? இப்போ நான் ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேமில் மாற்றிக்கிறேன். நான் இப்போ டைம் ஃப்ரேம் கேண்டில்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிச்சிடுறேன். இது ஒரே ஒரு கேண்டில் மட்டும் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த கேண்டில் வந்து முதல் பதினைந்து நிமிட கேண்டிலாக வந்து நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அசம்னேஷன் பண்ணிக்கிங்க. இந்த முதல் பதினைந்து நிமிட கேண்டிலோட ஹை அண்ட் லோவை நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலு. அது என்ன கேண்டிலாக வேணாலும் இருக்கட்டும், புல்லிஸ் கேண்டிலோ, பேரிஸ் கேண்டிலோ, க்ரீன் கேண்டிலோ, ரெட் கேண்டிலோ, என்ன மாதிரி கேண்டிலாக வேணாலும் ஃபார்ம் பண்ணியிருக்கட்டும். அதோட விக்கோட ஹையை மார்க் பண்ணிங்க. அந்த விக்கோ பாடியோ எது அடியில் லாஸ்ட்டாக இருக்கோ அதோட லோவை மார்க் பண்ணிங்க. ரெண்டே ரெண்டு லைன் தான் நீங்கள் ட்ரா பண்ணணும், வேறு எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த கேண்டிலோட ஹையை வந்து மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணுது. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் முடிய விட்டுடுங்க. முடிய விட்டதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து இப்படி சைடு வேஸ்லேயே கூட TRADE ஆகிட்டு கூட இருக்கலாம் சத்த நேரம். முதல் ப அடுத்த ஒரு முப்பத்தஞ்சாவது நிமிஷம் நாற்பதாவது நிமிஷம் இப்படி கூட TRADE ஆகலாம். அடுத்தது எந்த பக்கம் மார்க்கெட் வந்து பிரேக் ஆகுதுன்னு பார்க்கணும். எந்த சைடு மார்க்கெட் வந்து பிரேக் ஆகுதோ அந்த சைடு வந்து மேக்ஸிமம் ப்ராப்ளம்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப் சைடு பிரேக் அவுட் ஆகுது, ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் அப் சைடு பிரேக் அவுட் ஆகிட்டு மார்க்கெட் வந்து இந்த லெவலில் ரீடெஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுங்க. சில நேரத்தில் ரீடெஸ்ட் பண்ணுவோம், சில நேரத்தில் ரீடெஸ்ட் பண்ணாமல் கூட போயிடும். அப்படி போணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் சைடு போகும். மேக்ஸிமம் ஆஃப் டைமிங் வந்து ஒரு அஞ்சு நிமிஷ கேண்டிலாவது மேலே வந்து க்ளோஸ் வைக்கணும். இந்த முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே மார்க்கெட் ஒரு அஞ்சு நிமிஷம் சஸ்டெயின் ஆகிட்டா கூட மார்க்கெட் வந்து அப்சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதே போல் மார்க்கெட் வந்து டவுன் சைடு போயிடுது சார், லோ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கீழேயே சஸ்டெயின் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக டவுன் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். நீங்கள் முதல் பதினைந்து நிமிடங்கள் மார்க்கெட்டை ஹை அண்ட் லோவை மார்க் பண்ணிடுறீங்க. மார்க் பண்ண வேகத்துக்கு அந்த ஹையை பிரேக் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் சஸ்டெயின் ஆகுதான்னு பாருங்கள். சஸ்டெயின் ஆகிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக மேக்ஸிமம் அப் ட்ரெண்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். டவுன் சைடு பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் அன்றைக்கி ஃபுல்லாக டவுன் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இல்லை சார், மார்க்கெட் வந்து அந்த முதல் பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாரையே அன்றைக்கி ஃபுல்லாக TRADE ஆகுது, ஒரு ஃபைவ் மினிட் க்ளோஸ் வைக்கல, இந்த சைடு வேஸ்லேயே TRADE ஆகுது அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக மார்க்கெட் வந்து சைடுவேஸ் மார்க்கெட், ப்ரீமியம் வந்து பெருசாக மெல்ட்டிங் இருக்கும். சப்போஸ் கீழே வரும், ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கேண்டில் கீழே வந்துட்டு விக்கு வச்சுட்டு உள்ளார போய்டும். அதேமாரி மேலே வரும், ஒரு அஞ்சு நிமிஷம் கேண்டில் விக்கை மட்டும் வச்சுட்டு உள்ளார வந்துடும். அந்தமாரி இருந்தாலும் கூட சைடுவேஸ் தான் அது. பிரேக் பண்ணிடுச்சுன்னு இமிடியேட்டாக என்ட்ரிலையும் போகக்கூடாது. நீங்கள் சப்போஸ் மார்க்கெட் வந்து அப்சைடு என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குன்னா பதினஞ்சு நிமிஷ கேண்டிலோட லோ வந்து உங்களோட எஸ்எல்லாக இருக்கணும். சரிங்களா? இப்போ மார்க்கெட் வந்து அப்சைடு போகிறதா வச்சுக்கோ. அப்சைடு போகிற மாரி இருந்துச்சுன்னா உங்களோட எஸ்எல் வந்து எதுவாக இருக்கணும்னா கேண்டிலோட லோ வந்து எஸ்எல்லாக நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் இந்த சைடு அப்சைடு என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த சைடு சைடுவேஸில் வந்தால் கூட உங்களோட எஸ்எல்ல ஹண்ட் பண்ணாது. மேக்ஸிமம் ஆஃப் டைமிங் இந்த கேண்டிலோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். சரிங்களா? மார்க்கெட் வந்து அப்படியே சப்போஸ் கீழே வந்தால் கூட உங்களை பயமுத்துறதுக்காக என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கேண்டிலோட ஃபிஃப்டி மினிட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், சரிங்களா, இந்த ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கும். சரிங்களா? சப்போஸ் அதற்கும் கீழே கூட வந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்டோட லோ தான் உங்களுக்கு எஸ்எல். அதற்கு கீழே ஒரு அஞ்சு நிமிஷ கேண்டில் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எஸ்எல் வந்து ஹண்ட் ஆகிடும். சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து எந்த சைடு போனாலும் அதுக்கப்புறம் எஸ்எல் ஹண்ட் ஆகிடுச்சுன்னு விட்டுடுங்க. மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு என்ட்ரி தான் ப்ராப்பரான என்ட்ரியாக இருக்கும். மேக்ஸிமம் ஆஃப் டைமிங் இது வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கும் உங்களுக்கு. இதை நான் பல எக்ஸாம்பிள் வந்து காமிக்கிறேன். சப்போஸ் மார்க்கெட் வந்து டவுன் சைடு என்ட்ரி எடுக்கிறோம் சார், புட் சைடு என்ட்ரி எடுக்கிறோம், எப்படி சார் எஸ்எல் வைக்கிறதுனா மார்க்கெட் வந்து கீழே லோவை பிரேக் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகிடுச்சுன்னா போதும், டவுன் சைடுக்கான என்ட்ரி வந்து கிடச்சிரும். அந்த என்ட்ரிக்கு கீழே டவுன் சைடு போயிட்டே இருக்குது அப்படின்னா உங்களோட எஸ்எல் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலோட ஹை தான் வந்து உங்களுக்கு எஸ்எல். அதற்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் கேண்டில் க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆணுச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்எல் கொடுத்துடணும். சரிங்களா? இவ்வளோதான் மேட்ரு. இதுதான் வந்து இந்த ட்ரேடிங் இந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ்க்கான முழு விளக்கமும். இதுலேயே உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நான் வந்து லைவ் எக்ஸாம்பிளாக வந்து காமிக்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மே சிக்ஸு. சரிங்களா? மே சிக்ஸோட ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் எங்கே இருக்குன்னா இதுதான் ஹை. இந்த கேண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹை அண்ட் லோ. இதற்கு நான் வந்து ஹை அண்ட் லோ மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கேண்டிலோட ஹையை மார்க் பண்ணிட்டேன், இந்த கேண்டிலோட லோ மார்க் பண்ணிட்டேன்.
ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்டோட லோ பிரேக் பண்ணிடுச்சுங்களா? அன்னைக்கு ஃபுல்லாக மார்க்கெட் வந்து டவுன் சைட்லேயே இருந்திருக்கு. சரிங்களா? இதையும் வந்து பாருங்கள், அதற்கு முந்தின நாள் இதோட ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலோட ஹை அண்ட் லோவை பாருங்கள். இந்த கேண்டில் சரிங்களா, ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து திருப்பி உள்ளார வந்துருச்சு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, இந்த கேண்டிலுக்கு கீழே தான் எஸ்எல் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அன்னைக்கு ஃபுல்லாக மார்க்கெட் வந்து எஸ்எல்ல ஹண்ட் பண்ணல, சைடுவேஸ்லேயே இருந்திருக்கு. சரிங்களா? மார்க்கெட் வந்து சைடுவேஸ் ட்ரெண்ட்லேயே மார்க்கெட் வந்து TRADE ஆகிருந்திருக்கு. அப்சைடு பிரேக் அவுட் ஆனாலும் ஒரு சின்ன ப்ராஃபிட் கிடச்சி அது வந்து புக்காக இருந்திருக்கும். ஆனால் எஸ்எல் உங்களுக்கு ஹண்ட் ஆகலை, அப்சைடு அதற்கு மேலேயே கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணிவிட்டு அந்த லெவல்லையே இருந்திருக்கு. இது ஒரு நாள் ப்ராப்ளபிலிட்டி. அடுத்தது இன்னொரு நாள் பார்க்கலாம். இது ஒரு முதல் பதினஞ்சு நிமிஷத்தோட கேண்டிலோட ஹை அண்ட் லோ. இது லோ, இது வந்து ஹை. சரிங்களா? முதல் பதினைந்து நிமிடம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு என்ன ஆயிருக்கு, ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. இதில் எப்போதுமே நீங்கள் ப்ராஃபிட் வந்து எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு இன்ட்ராடேலாம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த ஃபிஃப்டீன் மினிட்டோட ஹை அண்ட் லோவை பார்த்துங்க. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பது கிட்டத்தட்ட இரநூறு புள்ளிகள். இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வச்சுங்க, நூறு பாயிண்ட்டு. இது இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஐநூறுலேருந்து எவ்வளோ ப பர்சன்டேஜ் போயிருக்குன்னா நானூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து மார்க்கெட் வந்து எவ்வளோ போயிருக்கு, ஐநூற்றி எண்பத்தேழு, நூறு புள்ளிகள் போயிருக்குங்களா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டார்கெட், நூறு புள்ளிகள் மேலே போனாலே உங்களுக்கு ஐம்பது பாயிண்ட் கிட்டத்தட்ட கிடச்சிரும். இந்த மணியெல்லாம் எடுத்திங்கன்னா ஐம்பது டு அறுபது பாயிண்ட் கிடச்சிரும். அந்த மாதிரி ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிங்க. இந்த மாதிரியான சமயங்களில் மொமெண்டம் நல்லா கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மோசமான நாட்களை தான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சைட்வேஸ் மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு டே கேண்டில் வச்சு காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து பாருங்கள், நல்ல நல்ல சைட்வேஸில் இருந்திருக்கு இந்த மாதிரியான மார்க்கெட்டு. இதை விட்டுட்டு ஒரு ட்ரெண்டிங்கான மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பராக வந்து மார்க்கெட் வந்து நல்ல ரிசல்ட்டே கொடுத்துருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 வாரம் தள்ளி காமிக்கிறேனே உங்களுக்கு. மேக்ஸிமம் ஆஃப் டைமிங் வந்து நல்ல ப்ராப்பரான ரிசல்ட்டே கொடுத்துருக்கும். இப்போது இந்த இடத்துல ஒரு ட்ரெண்டி மார்க்கெட் நடந்திருக்குங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்டோட ஹை அண்ட் லோ. இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஹையை மார்க் பண்ணிக்கிறோம், லோவை மார்க் பண்ணிக்கிறோம். மார்க்கெட் வந்து அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எஸ்எல்ல வந்து ஹண்டே பண்ணல. மார்க்கெட் அன்றைக்கி ஃபுல்லாக அப் ட்ரெண்டில் போயிருந்துருக்குங்களா. அதே போல் இன்றைக்கி ஒரு நாள் பாருங்கள், இது எத்தனாம் தேதியோடது, ஒன்பது பதினஞ்சு இருபத்தொன்று ஏப்ரல். சரிங்களா? இந்த நாட்களில் வந்து பாருங்கள், லோவை மார்க் பண்ணிட்டேன், ஹையை மார்க் பண்ணிட்டேன். மார்க்கெட் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஸ்எல் ஹண்ட்டே பண்ணல, இந்த டவுன் சைடு லோவை கட் பண்ணவே இல்லை அன்றைக்கி. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மார்க்கெட் அப் ட்ரெண்ட்லேயே இருந்திருக்கு. சரிங்களா? ஓகே, இதேமாதிரி வேறு ஒரு நாட்களை வந்து காமிக்கிறேன். இது வந்து sideways market, maximum of timing வந்து சைட்வேஸ்லேயே இருந்திருக்கு. இந்த ஹையையும் மார்க் பண்ணிட்டேன், இந்த கேண்டிலோட லோவையும் மார்க் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் ஆஃப் டைமிங் எஸ்எல் வந்து ஹண்ட் பண்ணல, மார்க்கெட் ஹையிலே சஸ்டைன் ஆகிருக்கு. ஆனால் ஃபிஃப்டீன் மினிட்டோட கேண்டிலோட ஹையையும் பிரேக் பண்ணலை. சரிங்களா? இது ஒரு விதமானது. அடுத்தது இன்னொரு நாட்டில் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இது வந்து ஒரு நாள் இந்த ஹையை மார்க் பண்ணிட்டேன். இந்த ரெட் கேண்டிலை கூட இங்கே எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ஹையை மார்க் பண்ணிட்டேன், லோவை மார்க் பண்ணிட்டேன். மார்க்கெட் வந்து கீழே லோவை கட் பண்ணவே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக மேலே அப்சைடுலேயே சஸ்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு பாருங்கள். டவுனு கீழே வரல, இருந்தாலும் அப்சைடு பிரேக் அவுட் ஆகிட்டு மேலேயே சஸ்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ மார்க்கெட் வந்து அப்சைடில் இருந்திருக்கு. அதே போலவே இன்னும் ஒரு சில நாட்கள்லாம் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்டோட கேண்டிலை வந்து பாருங்கள். இது ஒரு நாட்களான கேண்டில். இது வந்து ஒன்பது ஏப்ரலுக்கு உள்ள கேண்டில். ஹையை மார்க் பண்ணிட்டேன், லோவையும் மார்க் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக என்ன ஆயிருந்திருக்கு மார்க்கெட்டு? சைடு வேஸ்லேயே TRADE ஆயிருந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்டோட ஹையையும் பிரேக் பண்ணல, லோவையும் பிரேக் பண்ணல. சரிங்களா? அது ஒரு விதமான மார்க்கெட். அடுத்தது இந்த சைடில் பார்த்துருவோம். இது ஹையை மார்க் பண்ணி லோவை மார்க் பண்ணிட்டேன். இது ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்டோட ஹையை மார்க் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் மார்க்கெட் சைடு வேஸ்லேயே இருந்திருக்கு. எப்போ பிரேக் பண்ணியிருக்குன்னா மூணு மணிக்கு மேலே தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. மேக்ஸிமம் மூணு மணிக்கு மேலே, மூணே காலுக்கு மேலே பிரேக் அவுட் ஆனால் பெருசாக ப்ரீமியம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் ஹையை பிரேக் பண்ணவே இல்லை அன்றைக்கி மார்க்கெட்டு. பிரேக் பண்ணாலும் க்ளோஸ் வைக்கல, அப்படியே சஸ்டைன் ஆகி சைட்வேஸ்லேயே இருந்துச்சு. இந்த மாதிரியான மார்க்கெட் வந்து சைட்வேஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பார்த்துட்டே நம்ம அதுக்கப்புறம் TRADE எடுக்க வேண்டியதில்லை, மற்ற வேலையை பார்க்க போயிடலாம். சரிங்களா? சைட்வேஸ் மார்க்கெட்னா சைட்வேஸில் ஒரு ஃப ஒரு ஃபிஃப்டீன் மினிட்லேயே தெரிஞ்சிடும். ஹையை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா, இமிடியேட்டாக பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்கும். இமிடியேட்டாக லோ பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கும். இன் பிட்வீன் சைட்வேஸ்லேயே TRADE ஆகுது. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு ஃபிஃப்டீன் மினிட் இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் அன்றைக்கி ஃபுல்லாக மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இது மாதிரி நிறைய நிறைய நாட்களை உதாரணம் காமிக்கலாம். இது ஒரு நாட்கள். இது வந்து ஃபோரு ஏப்ரல் ஏப்ரல் நாலாம் தேதி இதோட ஹை அண்ட் லோ மார்க் பண்ணுறேன். இது வந்து ஃபிஃப் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலோட ஹையு, இது வந்து லோ. மார்க்கெட் வந்து அந்த லோவை கட் பண்ணியிருக்கு. அந்த இடத்த ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அந்த லோவிலேயே சஸ்டைன் ஆகிருக்கு பாருங்க. சரிங்களா? இப்படி தான் நண்பர்களே இருக்கும். சரிங்களா? இதை எத்தனை நாட்களுக்கு நம்ம எடுத்து வச்சு பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் பல நாட்களுக்கு நீங்கள் பாருங்கள், நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி மார்க்கெட் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். பல நாட்களுக்கு இது வந்து நல்லாவே வந்து சக்ஸஸ் கொடுத்துருக்கும். ஏன்னா இது வந்து ஓஆர்பி ஸ்ட்ராட்டஜி பற்றி நான் இதை வந்து பல தடம் வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். இதை நான் சிம்பிளி சூப்பராக வந்து பிகினராக இருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். இதையே நான் இன்னொரு மாடுலேஷன் பண்ணி இன்னும் கொஞ்சம் அக்யூரசி அதிகமாக ஓஆர்பி ஸ்ட்ராட்டஜி லெவ ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் ஓஆர்பி ஸ்ட்ராட்டஜின்னு. அந்த ஓஆர்பி ஸ்ட்ராட்டஜியோட நியூ அப்டேட்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்டேட் அதிகமாக இருக்கும். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட இறுதியில் வந்து நான் உங்களுக்காக லிங்க் பண்ணுறேன், போய் பாருங்கள். ஏன்னா இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் உங்களோட அக்யூரசி வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படின்னு. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் அந்த red colour button subscribe button இருக்குல்ல, அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இது போன்ற வீடியோக்கள் மென்மேலும் நான் வந்து வீடியோ போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இது போல் இன்ட்ராடேக்கான ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறேன். அதை வந்து இன்னுமே ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் எவ்வளோ சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக கற்றுக்கணும், நான் வந்து கொஞ்சம் அக்யூரஸியாக கற்றுக்கணும், நான் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னா ஒரு இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து கிளாஸஸ் வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதற்காக நீங்கள் எந்த வித பேமெண்ட்டும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணணும். டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடி வந்து எனக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டை வந்து நான் முழுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா முழுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப்க்கான க கிளாஸஸ்க்கான டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்துமே வந்து என்னோட தனிப்பட்ட வியூ தான். இதை நீங்கள் இமிடியேட்டாக வந்து ரியல் TRADE பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அவ பண்ணவும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பேப்பர் TRADE பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட் பேஜ்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து பேப்பர் TRADE பண்ணி பார்த்துட்டு ஒரு த்ரீ மந்த் ஒரு two or three month practice பண்ணி பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது ஓகே ஆனால் மட்டும் நீங்கள் ஃபர்தராக வந்து மூவ் பண்ணுங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு பத்து நண்பர்களுக்காவது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.